எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல நரியை பரியாக்கி திருவாத ஊராருக்கு அருளிய ஈசனின் பெருமைகளையும் மாணிக்க வாசகரின் சிறப்புகளையும் பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியோ போப் ஒருமுறை தன்னுடைய நண்பருக்கு கடிதம் ஒன்றை எழுதிக்கிட்டு இருந்தாராம். அப்பொழுது கடிதத்தில் திருவாசகத்தை பற்றி எழுதவும் நேர்ந்திருக்கு. உடனே ஜியோ போப்பின் உள்ளம் உருகவும் தொடங்கியிருக்கு. அவருடைய விழிகளில் இருந்து பெருக்கெடுத்த கண்ணீர் துளிகள் காகிதத்தில் விழுந்து எழுத்துக்களை நனைத்து அழித்ததாம். திருவாசகத்தால் பெருக்கெடுத்த கண்ணீர் துளிகள் விழுந்ததால் அழிந்த எழுத்துக்கள் மீது மீண்டும் எழுத மனமில்லாமல் அப்படியே கண்ணீர் தடத்துடனேயே அந்த கடிதத்தை அனுப்பியும் வைத்தாராம் ஜியு போப். இப்படியாக ஒரு செய்தியை நாம் அனைவரும் நிச்சயம் கேள்விப்பட்டிருப்போம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொல்லுவாங்க. படிப்போர் உள்ளத்தை பக்தி பெருக்கால் நெகிழ செய்யும் திருவாசகத்தை உலகிற்கு அளித்தவர் மாணிக்க வாசக பெருமான். பாண்டிய நாட்டில் வைகை நதிக்கரையில் அமைந்திருக்கும் திருவாத ஊரில் பிறந்தவர். அவர் பிறந்த ஊரின் பெயராலேயே திருவாத ஊரார் என்றே அழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே கல்வி, ஞானம் போன்றவற்றில் சிறந்து விளங்கிய திருவாத ஊராரின் புகழை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கி கௌரவித்தாராம். ஒருமுறை தரமான வளமான குதிரைகள் பல சோழ நாட்டு துறைமுகங்களில் கப்பல்களில் வந்திருப்பதாக கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் அமைச்சரான வாதவூராரை அனுப்பி அந்த குதிரைகளை வாங்கி வரும்படி ஆணையும் பிறப்பித்தாராம். திருவாதவூராரும் தன்னுடைய பரிவாரங்களோடு புறப்பட்டாராம். வாணிபம் செய்ய சென்ற வாதவூராரை தன் வசமாக்க முடிவு செய்தாராம் ஈசன். சோழ நாட்டுக்கு செல்லும் வழியில் இருந்த திருத்தலம் திருப்பெருந்துறை. அங்கு குருந்த மரத்தடியில் ஞானமே வடிவாய் ஒருவர் அமர்ந்திருந்தாராம். ஒளி பொருந்திய அவரின் திருமுகத்தை கண்டதும் வாத ஊராருக்கு அன்பும் பக்தியும் பெருகியதாம். உணர்வு பெருக்கோடு அவரின் காலில் விழுந்து வணங்கினாராம். அவரின் பாதம் தொட்டதுமே அமர்ந்திருப்பது மனிதரல்ல, இந்த உலகின் குருவான தட்சிணாமூர்த்தியே என்பதை உணர்ந்தாராம் வாதவூரார். பக்தி பெருக கண்ணீர் சிந்தியபடி இறைவனின் பெருங்கருணையை எண்ணி பாடல்களை பாடவும் ஆரம்பித்தாராம். அந்த பாடல்களை கேட்ட பரமனை உள்ளம் உருகி கண்ணீர் சிந்தினாராம். உன் நாவிலிருந்து வெளிப்படும் சொற்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கத்தை விடவும் மதிப்பு மிக்கதாக இருக்கின்றன. இனி நீ மாணிக்க வாசகன் என்றே அழைக்கப்படுவாய் என்று சொல்லி மறைந்தாராம் இறைவன். அந்த ஆலவாயரின் தரிசனம் கண்ட பின் இந்த உலக இன்பங்களை வெறுத்தாராம் மாணிக்க வாசகர். அமைச்சருக்குரிய ஆடைகள் அனைத்தையும் துறந்து கௌபீனம் உடுத்தி திருநீறு தரித்து துறவியாக மாறினாராம். சிவ பக்தியில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தியும் கொண்டாராம். தன்னை மறந்து தான் வந்த பணியையும் மறந்தாராம். கொண்டு வந்த பொன் பொருள் அனைத்தையும் கோவில்களின் திருப்பணிகளுக்கும் அடியார்களுக்கும் செலவிட்டாராம். நாட்கள் கடந்தும் திரும்பாத மாணிக்க வாசகருக்கு பாண்டிய மன்னன் ஓலையும் அனுப்பினாராம். அப்போதான் அவருக்கு தான் வந்த வேலையே நினைவிற்கும் வந்ததாம். கவலையோடு இறைவனின் பாதங்களை சரணடைந்தாராம் manikkavasagar. அப்பொழுது ஆடி மாதம் முடிவதற்குள் குதிரைகள் வந்து சேரும் என்று ஓலை அனுப்பு என்ற அசரீரியும் கேட்டதாம். அப்படியே ஓர் ஓலை எழுதி அனுப்பியும் வைத்தாராம் manikkavasagar. ஆனா ஆடி மாதம் ஆகியும் புறவிகள் எதுவும் மதுரைக்கும் வரல. தான் கொடுத்து அனுப்பிய செல்வங்கள் அனைத்தையும் களவாடி விட்டாரோ என்ற சந்தேகம் கொண்டு மன்னர் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்தாராம். அப்பொழுதும் எல்லாம் ஈசனின் செயல் என்று இருந்தாராம் manikkavasagar. தன் அடியவருக்காக திருவிளையாடல் செய்யும் திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் வனத்தில் இருந்த நரிகள் அனைத்தையும் பரிகளாக்கி மதுரைக்கு அனுப்பினாராம். வந்து சேர்ந்த குதிரைகளை கண்ட மன்னன் சந்தோஷத்தில் மாணிக்க வாசகரை விடுதலையும் செய்தாராம். ஆனா அன்று இரவே பரிகள் நரிகளாக மாறி ஊளையிட்டதாம். என்ன நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் சினம் கொண்ட பாண்டிய மன்னர் மாணிக்க வாசகரை வைகை நதியின் சுடு மணலில் நிறுத்தி மரண தண்டனை கொடுக்க ஆணையிட்டாராம். அப்பொழுது இறைவனின் கருணை மழையாக பெய்து வைகை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த வீட்டுக்கு ஒருவர் கரையை அடைக்க வரவேண்டும் என்று ஆணையிட்டாராம் பாண்டிய மன்னர். அப்பொழுது மதுரையில் வாழ்ந்த பிட்டு விற்று பிழைக்கும் வந்தி என்ற மூதாட்டி தன் பங்கிற்கு கரையடைக்க ஆள் இல்லாமல் திண்டாடினாளாம். ஈசன் கூலியால் வேடம் பூண்டு வந்து பிட்டுக்கு மண் சுமக்க ஒப்புக்கொண்டாராம். உண்ட பிட்டுக்கு ஈடாக கரையடைக்க வந்த ஈசனோ வேலையை செய்யாமல் படுத்து தூங்கினாராம். இதை கண்ட பாண்டிய மன்னர் தன் கையில் வைத்திருந்த பிரம்பால் ஈசனை அடித்தாராம். அந்த பிரம்படியானது உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் மீதும் விழுந்ததாம். பாண்டியனும் வலியால் துடித்தாராம். அப்பொழுது பணியாளன் உருவில் இருந்த ஈசன் ஒரு கூடை மண்ணை எடுத்து சென்று கரையில் கொட்டினாராம். அப்பொழுது வைகை ஆற்றின் வெள்ளம் வடிந்து தன்னுடைய எல்லைக்குள் ஓடியதாம். அதற்கு பிறகு மன்னனை பார்த்து சிரித்த சிவனார் அங்கிருந்து மாயமாக மறைந்தாராம். மாணிக்க வாசகரை காக்க சிவபெருமான் செய்த திருவிளையாடலே இது என்பதை உணர்ந்த பாண்டிய மன்னர் மீண்டும் அவரை அமைச்சர் பதவியில் நியமித்தாராம். ஆனால் அவரோ அதை நிராகரித்துவிட்டு சிவபெருமானின் புகழ் பாடுவதையே வேலையாக கொண்டு சிதம்பரம் தலத்திற்கு சென்றாராம். அங்கே தங்கி இறைவனை எண்ணி பாடல்கள் பாடவும் ஆரம்பித்தாராம். தில்லையம்பதியானின் கருணையை manikkavasagar கண்ணீர் சிந்தி பாட வேதியர் ஒருவர் ஓலையில் எழுதினாராம். பாடல்கள் அனைத்தையும் எழுதி முடித்த நிலையில் அந்த வேதியர் திருவாத ஊரார் கூற திருச்சிற்றம்பலமுடையான் என்று எழுதி ஓலைகளை கீழ் வைத்து மறைந்தாராம். தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள், மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம் எனும் பழந்தமிழ் வாக்கியமே manikkavasagar மற்றும் அவர் இயற்றிய திருவாசகத்தின் பெருமையை உணர்த்தும். இறைவனுக்கு அடிமையாக இருந்து தொண்டுகளை செய்தாலே இறைவனே நேரில் வந்து அருள்வான் என்பதை உலக மக்களுக்கு உணர்த்துவது manikkavasagarின் வரலாறு. 12 திருமுறைகளில் manikkavasagar பாடி அருளிய திருவாசகமும் திருக்கோவையும் 8ஆம் திருமுறைகளாக விளங்குது. 32 ஆண்டு காலமே வாழ்ந்த manikkavasagar மக்கள் அனைவரும் காணும் வகையில் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் சிதம்பர தலத்தில் இறைவனோடு இரண்டர கலந்தாராம். இந்த நாளில்தான் எல்லா சிவத்தலங்களிலும் manikkavasagarின் gurupoojai சிறப்பாக நடக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.